ஹாய் வணக்கம். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், ஜெர்மனியில் டோஸ்டன் இடத்துல ஆடு அடிக்க வந்தாங்க இன்றைக்கி. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆடு நிற்கிது, கோழி நிற்கிது, மாடு நிற்கிது, எல்லாமே ரச்சிக்கு தான் நிற்கிது. சரியான சனம் வந்து நிற்கிது இன்றைக்கு. இன்றைக்கு சனிக்கிழமை. இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் வெள்ளிக்கிழமை அடிக்கலாம், மற்றபடி எல்லா நாளும் அடிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்தோண்டே இருப்பினோம் இங்கே ரச்சி வாங்குறதுக்காண்டி. பார்த்தீங்கன்னா ஜெர்மன் டோஸ்டன் இடத்துல இந்த ஆடு வாங்குற இடம் இருக்குது. அப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரியான்னு சொல்லி, எங்கே என்னென்ன நிற்கிது என்ன மாதிரியான்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் போட்டிருக்காங்க. முன்னுக்கு போனோடனே
இதில் பார்த்தீங்கன்னா இதான் அந்த நாங்கள் வாங்க வந்த ஆடு. இதில் ரெண்டு ஆடு ஏற்கனவே வேறு வாங்கியிருக்கணும். இந்த பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடு தான் நிற்கிது இன்றைக்கு விலைக்கு. மிச்சம் ஆட்கள் வாங்கிட்டோம். இந்த சைட்லேயும் ஆடு தான் நிற்கிது. இது கொஞ்சம் பெரிய ஆடு, இது மாடு மாதிரி கிடக்கு பார்க்க. நாங்கள் அந்த முன்னுக்கு நிற்கிற சின்ன ஆடு தான் வாங்க வந்த நாங்கள். லம்ன்னு சொல்கிறது இங்கே. அதான் இந்த ஆடு தான் நாங்கள் வாங்க வந்த நாங்கள். நிறைய ஆடு நிற்கிறது எல்லாம் இன்றைக்கு போயிட்டுது. ரெண்டு ஆடு தான் நிற்கிது. நிற்கிற முன்னுக்கு நிற்கிறவரை தான் நாங்கள் வாங்க போகிறோம். கத்தி கொண்டு நிற்கிறார், தெரியாத அவருக்கு இன்றைக்கு நான் சாக போகிறோன்னு சொல்லி. இதைத்தாண்டே நாங்கள் வாங்க அடிக்க போகிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடும் அடிக்கத்தான் வந்திருக்குது, அதாவது ரச்சிக்கு தான் வந்திருக்குது. இது வந்து கண்டு, கொஞ்சம் கண்டு ரச்சின்னு சொல்கிறது. எல்லாமே மாடு இங்கே விற்கத்தான் வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா கருப்பு மாடு நிற்குது, ப்ரௌன் கலரில் நிற்குது, வெள்ளை கலரில் நிற்குது, நிறைய நிற்குது. இது வந்து கண்டு மாடு. அங்கெல்லாம் நிற்கிது பெரிய மாடு பாருங்க, அதையும் காட்டுறேன். இது எல்லாமே ரச்சிக்கு தான் வந்திருக்குது. வேணுமானாக்கள் வாங்கலாம் இங்கே வந்து. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் இது பெரிய மாடுகள் நிற்கிது. இதுக்குள்ளே இதில் பெரிய மாடு. இது வந்து தான் சாப்பாடு, இந்த மாட்டின் சாப்பாடு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சோழன். இங்கே தெரிந்தா ஜெர்மனில் சோழன் தெருவுக்கு தெரு நிற்கிறது. அதை அப்படியே அடித்து இதான் அதில் சாப்பாடு. இது பெரிய மாடு, இங்கே பார்க்கவே பயமாக கிடக்குது. இட்டும்பன் மாடு மாதிரி நிற்கிது. இது வந்து பெரிய மாடு. பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே தடை பாவம் என்ன செய்கிறாண்டு பேசாத இருக்கிற தடவை. அந்த வடிவான கொம்பும் பெரிய குழுவன் மாடு தான் உண்மையாக. இந்த படுத்துருக்குது. ஒவ்வொரு கலரில் இருக்குது. நல்ல இது நல்ல வடிவான ப்ரௌன் கலர். எல்லாமே ரச்சிக்கு தான் வந்துருக்குது. சாத்தான் போயினோம்.
இது கொஞ்சம் இளங்கண்டு மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். இது பெரிய மாடு. இந்த கல் பார்த்தீங்கன்னா ஏன் கிடக்குன்னா நாக்கவியல் சுனைக்கிறது. இந்த நாக்கை வச்சுறது தான் அதுக்கு வச்சிருக்கு. நாக்கால் தடவுறதுக்கு, தடவி சுனை எடுக்கிறதுக்கு தான். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரௌன் கலர் மாடு, நல்ல கொம்போட நிற்கும். கொம்பை தொட்டு பார்ப்போம். பெரிய கொம்பு மாட்டு இதான் கொம்பு பறைக்குது ஐயா. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதில் படுத்து கிடக்குது. இதில் பெரிய மாடுகள் பார்த்தீங்கன்னா பின்ன பெரிய மாடெல்லாம் நிற்கிது. குள்ளுவன் மாடு. இதெல்லாம் விலைக்கு தான் வந்திருக்குது. நாங்கள் இது அடிக்கிறேன்டா 2000 3000 போனோம். அது வேஸ்ட் அடிக்கிறதுக்கு. நான் ரஜியாக வாங்கிட்டு போகலாம். எல்லாமே அடிக்கிறது தான் வந்து நிற்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது கொஞ்சம் கண்டு மாடுகள். இதான் அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நாக்கவைக்கு இந்த சுனைக்கிறத நாக்கி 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 அந்த நாக்கால் சிதறிப்பினோம். அது எல்லா இடம் வச்சிருக்கு கல். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி பார்த்தீங்கன்னா அந்த பக்கமும் மாடு நிற்குது. அதையும் காட்டுறோம் உங்களுக்கு. இதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னாலும் கண்டு தான் நிற்குது. இதுலேயே கண்டு, பெரிய மாடுல இது கண்டு. இந்த கண்டுவும் பிரச்சிக்கு தான் வந்திருக்கு. இது கொஞ்சம் பெரிய மாடாக இருக்குது. இதுவும் கொஞ்சம் பெருசு. அவங்க அந்த சைஸ் சைஸாக வச்சுக்கிறாங்க. நாங்கள் முதல் பார்த்தது சரியான கண்டு மாடு. இது கொஞ்சம் இளங்கண்டு. எவ்வளோ மாடு நிற்குது, நிறைய மாடு. எல்லாமே சாறு தான் வந்து நிற்குது. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான கலரில் நிற்குது மாடு. பார்க்குது என்ன எப்போ சாக்குள்ள போகிறாங்களோ அவங்களன்ட்டு. இது நல்ல வடிவான கலரில் நிற்குது. ப்ரௌன் கலரில், வெள்ளை, தனி கருப்பில் நிற்குது. இதில் வந்து சொல்கிறது நெத்தி சுழியன்னு சொல்கிறது. நெத்தியில் வெள்ளை மாடு. எல்லாமே ரச்சிக்கு தான் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பண்ணை உண்டு இங்கே. ஆடு மாடு வளர்க்குற இடம் தான் இந்த இடம்.
இந்த நாக்கால் எப்படி வளைச்சி சாப்பிடுதுன்னு சொல்லி இந்த சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. இது தான் சாப்பாடு, அதுன்ற மாட்டுன்ற சாப்பாடு. இதில் பார்த்தீங்கன்னா சோளன் சோளனா அப்படி அடித்து சாப்பிடுது. எல்லா மாடுமே ரச்சிக்கு தான் வந்திருக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமான மாடாக கிடக்குது. உங்களோட ஸ்ரீலங்கா மாடு ஒரு மாதிரி. இந்த மாட்டுக்கும் இந்த மாட்டுக்கும் சரியான வித்தியாசம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஸ்ரீலங்காவில் வளர்க்குற மாடு மாதிரி தான் கிடக்கு பார்க்க. இது ரெண்டும் பெரிய மாடு. தண்ணி குடிக்குது பாருங்க. தண்ணி குடிக்கிறது எப்படி வச்சுக்காண்டு தண்டை வரலையே வாயால் குடிக்குது தண்ணி. வெப்பில் உறிஞ்சி குடிக்குது தண்ணி. தெரியுதா உங்களுக்கு? இது பெரிய இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இந்த முன்னு நிற்கிற ஆடு இதுதான் அந்த இறைச்சிக்கு போப்பது உள்ளுக்க பார்த்தீங்கன்னா தெரியும். இது கொண்டு போய் அந்த இதுக்குள்ளே வச்சு தான் சாக்குள்ள இறைச்சி சாக்கு அடிக்கிறது. அது உள்ளுக்கு இப்போ போயிடாது. இப்போ தான் போய் பார்க்கலாம். அடித்த அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவரை கொண்டு போகிறாங்க உள்ளுக்க. அதுக்குள்ளே கொண்டு தான் அலுவலம் முடிக்கிறது. இதுக்குள்ளே போயிடலாம். அது நாங்கள் போகிறது தடை. அடித்து முடிஞ்ச அப்புறம் நல்ல நல்ல நீட்டாக எல்லாம் கழுவி இருக்குன்னு நாங்கள் போய் பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இங்கே உருளைக்கிழங்கும் விற்கிது. ஆனால் என்ன இங்கே உருளைக்கிழங்கு கொஞ்சம் விலை கூட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு வெங்காயம் இருக்குது. மற்ற வெங்காயத்தை காணையில். அதே மாதிரி தான் முட்டையும் சரியான விலை இங்கே. மாடு ஆடு அதெல்லாம் கொஞ்சம் மலிவு. மற்றபடி மற்ற சாமான்லாம் கொஞ்சம் விலை கூட தான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோழியும் இறைச்சிக்கு தான் வந்திருக்கு. நாங்கள் இதில் 10 கோழி வாங்கினாங்க இன்றைக்கு. அது முட்டை வர்ற கோழி தான் முட்டை இட்டுருக்கு. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், முட்டை வர்ற கோழி தான். இது இறைச்சிக்கு வாங்கலாம்.
இது வந்து ஹல்பர்ட் கோழின்னு சொல்கிறது ஊரில். இது ஒரு கோழி வந்து 3 யூரோ. ஒரு முழுசாக ஒரு எத்தனை கிலோன்னாலும் பிரச்சனை இல்லை. ஒரு கோழி வந்து 3 யூரோ. இதுலேயே நாங்கள் 10 கோழி வாங்கினாங்க இன்றைக்கி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பூனை குட்டியும் நிற்கிறார். வான்கோழி நிற்கிது. இங்கே எதுக்கும் ரச்சிக்கு தான் வந்து நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வான்கோழியா என்னென்னு தெரியல, அதனால தான் கிடக்குது பார்க்குறதுக்கு. இதுவும் இந்த பண்ணையில் ரச்சிக்கு தான் வந்து நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இங்கே ப்ரோயிலர் கோழின்றது வெள்ளை கோழி, அது இல்லை. இப்போ இந்த வெள்ளை கோழி இதுவும் ரச்சிக்கு தான் வந்திருக்குது. இது என்ன கோழி என்ன எனக்கு தெரியல உண்மையாக. தெரிஞ்சால் உங்களுக்கு சொல்லுங்க.
Leute, hier ist die Tür, die muss frei bleiben.
Alles gut. Das ist mein Deutsch schon.
In der Schule so,
இது பார்த்தீங்கன்னா பின்பக்கம் இந்த பண்ணைன்ற.
Das meine ich. Geh, geh rein, geh rein, ich mach das.
பார்த்தீங்கன்னா இப்படி தான் தொங்கி வச்சு அடித்து முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சது. எல்லாரும் போயிட்டு நாங்களும் ஆடு அடிச்சிட்டோம், வாங்கிட்டோம். நாங்களும் வீட்டை பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.